வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தமிழ் கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள் மற்றும் அச்சு வரலாறு. ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் சொல்கிற விஷயங்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்களே ஓனாகவே எழுதலாம். தமிழ் கல்வெட்டுகள், இது இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்னா தமிழ் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் வந்து கல்வெட்டுகள் நிறைய எழுதி வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? ஓலைச்சுவடிகள்லாம் இருக்கும். இதெல்லாம் வச்சு தான் நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடுகள், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, ஓகேங்களா? இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. தமிழ் கல்வெட்டுகள் பண்டைய தமிழ் சமூகத்தின் வரலாற்று ஆதாரமாகும். கல்வெட்டுகள் பாறைகளில், செப்புகளில், கோவில்களில் மற்றும் குகைகளில் உள்ளன. ஸோ இதெல்லாம் எங்கே பார்க்கலான்னா, எங்கேயாவது பாறையில் பார்க்கலாம், செப்பில் எழுதி வச்சுருப்பாங்க தகடில், ஓகேங்களா? அப்புறம் கோவிலில், குகைகள்லாம். ஸோ தமிழர்களுடைய விஷயங்கள் எல்லாமே அந்த டைமில் எப்படி இருந்தாங்க, ஓகேங்களா? அவங்களுடைய கல்ச்சர்ஸ் எப்படி, இது எல்லாமே நம்மளுக்கு தெரியப்பட்டது. இந்தியா மட்டுமல்லாது இலங்கையில் இருந்திருக்கு, சதர்ன் ஏஷியன் நாடுகள் எல்லாம் இருந்தது, தெற்காசிய நாடுகள் போன்ற இடங்களிலும் தமிழ் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன, ஓகேங்களா? ஸோ இலங்கையிலையும் நம்மளுடைய தமிழை பற்றின விஷயங்கள் இருக்குது கல்வெட்டுகளில், சதர்ன் ஏஷியன் கண்ட்ரீஸில் கூட தெரியப்பட்டது. நெக்ஸ்ட், தமிழ் கல்வெட்டுகளின் வகைகள். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், பாறை கல்வெட்டுகள். கோவில்கள், மலைகள் மற்றும் குகைகளில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள். ஸோ இந்த பாறை கல்வெட்டுகள் எங்கே இருக்கும்? கோயிலில் இருக்கும், மலைகளில் இருக்கும், குகையிலெல்லாம் இருக்கும். தமிழர்கள் பற்றி அதில் எழுதி வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட், செப்பேடுகள். இந்த இப்போல்லாம் நம்ம டாக்குமெண்ட் பார்த்தோம்னா, வீட்டு டாக்குமெண்ட் பார்த்தோம்னா எதில் இருக்குது? நார்மல் பேப்பரில் இருக்குது. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தகரத்தில் எழுதி வச்சுருப்பாங்க, செப்பு தகரத்தில். நிலப்பத்திரங்கள் மற்றும் அரசாணைகள் செப்பில் எழுதப்பட்டவை. நடுக்கற்கள், போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு அமைக்கப்பட்ட கல்வெட்டுகள். ஸோ ஏதாவது ஒரு போர் நடக்குது, அதில் ஏதாவது வீர மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள பற்றின தெரியணும், இவங்க வீர மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு தெரியறதுக்காக நடுக்கற்கள்லாம் அப்போல்லாம் நட்டு வச்சாங்க. கோவில் கல்வெட்டுகள், கோவில் நிர்வாகம், காணி மானியங்கள் பற்றிய தகவல்கள் கொண்டவை. ஸோ கோவிலை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸு, அவங்களுடைய கல்ச்சர்ஸு எப்படி நடந்துக்கணும், இது எல்லாமே அதோட கல்வெட்டுகளில் இருக்கும் கோவிலில். முக்கிய தமிழ் கல்வெட்டுகள்.
உத்திரமேரூர் கல்வெட்டுகள் 9ஆம் நூற்றாண்டு சோழர் காலம். உத்திரமேரூரில் இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கல்வெட்டுன்னு சொல்லலாம். தமிழரின் முதன்மையான ஜனநாயக அமைப்பை குறிக்கும் கல்வெட்டு. கிராம நிர்வாக முறை பற்றிய தகவல்கள் உள்ளன. அந்த டைம்லலாம் வந்து எப்படி மேனேஜ் பண்ணாங்க ஒரு கிராமத்தை, ஓகே, எப்படி நிர்வாகம் பண்ணாங்க, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அந்த கல்வெட்டுகளில் இருக்குது. நெக்ஸ்ட் தஞ்சாவூர் பெரிய கோவில் கல்வெட்டுகள் 1010 CE Rajaraja Cholan அந்த பீரியடில் இருந்த கல்வெட்டுகள். கோவிலுக்கு வழங்கப்பட்ட காணிகள், காணிக்கையாளர்களின் பெயர்கள் குறிக்கப்பட்டுள்ளன. ஸோ டொனேஷன் கொடுப்பாங்க இல்லையா, அவங்க பெயர்கள்லாம் அதில் இருக்கும். ராஜராஜ சோழனின் கொடையாளத்தன்மையை விளக்குகின்றன. அந்த டைமில் இருந்தவர் யார்? ராஜராஜ சோழன். ஸோ இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, என்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காருன்னு அந்த கோவிலோட கல்வெட்டுகளில் இருக்கும். அப்புறம் அந்த கோவில் கட்டுறதுக்கு யாரெல்லாம் டொனேஷன்ஸ் கொடுத்தாங்க, ஸோ அதை அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அந்த கல்வெட்டுகளில் இருந்தது. ஸோ அப்பயே டொனேஷன்லாம் இருந்தது. நெக்ஸ்ட் வெள்விக்குடி செப்பேடுகள். இது 8ஆம் நூற்றாண்டில் பாண்டியர்கள் மூலயமா இருந்த கல்வெட்டுகள். பாண்டிய அரசர்களின் நிலம் வழங்கி ஆவணங்கள். ஸோ இந்த பாண்டியன் கிங்டம்லலாம் வந்து ஏழை மக்களுக்கு நிலம்லாம் வழங்குவாங்க, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அதில் இருந்தது. சோழர் பாண்டியர் மோதல்கள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. சோலா பீப்புள்ஸ்க்கும் பாண்டியன் பீப்புள்ஸ்க்கும் அந்த கிங்டம்ஸ்க்கும் சண்டை வரும் இல்லையா, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அந்த கல்வெட்டுகள் இருந்தது. சிவகங்கை தமிழ் பிராமி கல்வெட்டு. ஸோ 2ஆம் நூற்றாண்டு சொல்லலாம் இதை. பழமையான தமிழ் பிராமி எழுத்து வடிவங்களில் ஒன்று. ஸோ தமிழ் இப்போதைக்கு இருக்கிற மாதிரி இந்த லெட்டர்ஸில் இருக்காது, பிராமி எழுத்தில் இருக்கும், ஒரு வடிவம் போல் இருக்கும், வேற வடிவத்தில் இருக்கும். தமிழ் எழுத்தின் தொடக்க காலத்தை விளக்குகின்றது. ஸோ அப்போ தமிழ் வந்து ஒரிஜினலாக இப்படி இல்லை, ஸ்டார்டிங்கில் இது வேற மாதிரி இருந்தது, பிராமியாக இருந்தது, போக போக இது சேஞ்ச் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் தெற்காசிய நாடுகளில் தமிழ் கல்வெட்டுகள். சதர்ன் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல எல்லாமே தமிழுடைய விஷயங்கள் எல்லாமே அங்கங்கே பாறைகளில் இருந்திருக்கு. கம்போடியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் தமிழ் வணிகர்கள் மற்றும் சோழர் படை தளபதிகள் சென்று தமிழின் அச்சு சுவடிகளை பதித்துள்ளனர். அப்போது கம்போடியா நாடு இருக்குது, இந்தோனேஷியா, அப்புறம் தாய்லாந்து, இந்த இடத்துல வந்து தமிழர்களுடைய பங்கு இருந்திருக்கு. அங்கெல்லாம் போய் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழர்களுடைய வீரத்தம். ஸோ மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அங்கேயும் போய் சேர்ந்துருக்கு. ஓகேங்களா. தமிழ் ஓலைச்சுவடிகள், தமிழ் மேனுஸ்கிரிப்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். தமிழர் அறிவு நூற்றாண்டுகளாக ஓலைச்சுவடிகள் மூலமாக பாதுகாக்கப்பட்டது.
ஓகேங்களா? ஸோ தமிழர்களுடைய அறிவு, அவங்களுக்கு அந்த டைமில் என்ன நாலேஜ் இருந்தது, இது எல்லாமே ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டிருந்தது. அப்போல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுருப்பாங்க, மருத்துவ குறிப்புகள் அந்த மாதிரிலாம். பண்டைய தமிழ் மருத்துவம், இலக்கியம், மாந்திரிக கணிதம், ஜோதிடம் போன்றவை எல்லாமே ஓலைச்சுவடிகளில் தான் எழுதப்பட்டாங்க. ஓகேங்களா? முக்கிய தமிழ் ஓலைச்சுவடிகள் பார்த்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் ஒன் திருக்குறள் ஓலைச்சுவடி. பல நூற்றாண்டுகளாக நூலகங்களில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நம்மளுக்கு தமிழ்னு எடுத்துட்டோம்னா இது முக்கியமானது திருக்குறள். ஓகேங்களா? அது ஒரு பெரிய பல்கான ஒரு பார்ட். பெரிய புராணம் ஓலைச்சுவடி 12ஆம் நூற்றாண்டில் சேக்கிழார் எழுதியது. அது சேக்கிழார்னு சொல்லுவோம். 63 நாயன்மார்கள் பற்றிய விரிவான தகவல்கள் உள்ளது. ஓகேங்களா? நாயன்மார்கள் 63, அவங்களோட பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த ஓலைச்சுவடிகளில் தான் இருக்கும். ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவம் ஓலைச்சுவடிகள். அந்த டைம்லாம் அகத்தியர், இந்த போகர், திருமூலர், இவங்க சித்தர்கள்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆயுர்வேதத்தை பற்றி ஓலைச்சுவடிகளை எழுதி வச்சுருப்பாங்க. மூலிகை மருத்துவம், பரம்பரை மருத்துவ முறைகள், இதில் தான் எல்லாமே இருக்குது ஓலைச்சுவடிகளில். 4000 திவ்ய பிரபந்தம் ஓலைச்சுவடி வைணவ ஆழ்வார்களின் பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? இந்த வைணவர்ஸ்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பாட்டு பாடியிருப்பாங்க இல்லையா, அதோடைய குறிப்பேடுகள் எல்லாமே அந்த ஓலைச்சுவடிகள் இருந்திருக்கு. ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம் கோவில்களில் பாதுகாக்கப்பட்டு உள்ளது. இது எல்லாமே எங்கே இருக்குது? ஸ்ரீரங்கத்திலையும் காஞ்சிபுரத்துலையும் இருக்குது. கம்பராமாயணம் ஓலைச்சுவடி. கம்பர் எழுதுனது தான் கம்பராமாயணம். கம்பனின் தமிழ் ராமாயணத்தை உள்ளடக்கியது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தில் இது உள்ளது. ஓகேங்க, இது அந்த இடத்துல தான் இருக்கு. தமிழ் ஐஜன ஓலை சுவடிகள் மதுரை, திருநெல்வேலி பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது எங்க இருக்குன்னா மதுரையிலும் திருநெல்வேலியிலும் இருக்கு. ஐஜனர்கள் எழுதிய தமிழ் இலக்கண நூல்கள் இதில் அடங்கும். நெக்ஸ்ட், ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கும் முயற்சிகள். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஓலைச்சுவடிலாம் பாதுகாக்கணும்னு டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சுட்டாங்க இது எல்லாத்தையுமே நூலகத்தில். தமிழ்நாடு அரசு ஓலைச்சுவடி நூலகம் சென்னையில் இருக்குது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தில் இந்த ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குது. Roja Muthiah research library. So இந்த இடத்துலலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஓலைச்சுவடி எல்லாத்தையும் டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க, பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தமிழ் அச்சு நூல்களின் வரலாறு, தமிழ் பிரிண்ட் ஹிஸ்டரி பற்றி பார்க்க போகிறோம். தமிழில் அச்சு நூல்கள் 16ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி இன்று டிஜிட்டல் நூல்களை உருவாக்கும் வரை வளர்ச்சி பெற்றுள்ளது. அப்போல்லாம் ஓலைச்சுவடிலாம் எழுதுவாங்க. ஓகேங்களா? ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியணும்னா இப்போது நம்ம நார்மலாக கம்ப்யூட்டர்லேயே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட், அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. தமிழ் அச்சு வளர்ச்சியின் முக்கிய நிகழ்வுகள்.
முதல் அச்சு தமிழ் நூல் 1578 தான் வந்தது. தம்பிரான் வணக்கம். போர்த்துகீசிய, அதான் போர்ச்சுகீசிய மிஷினரிகளால் அச்சிடப்பட்டது. தமிழ் அச்சு வளர்ச்சியின் முக்கிய நிகழ்வுகள். முதல் அச்சு தமிழ் நூல் எது, எங்க எப்போ வந்ததுன்னா 1578 தான் வந்தது. அதுக்கு பேர் வந்து தம்பிரான் வணக்கம். அந்த டைம் இந்த போர்ச்சுகீஸ் மிஷினரால் இது அச்சிடப்பட்டது. இவரால் தான் அந்த பிரிண்ட் ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ணப்பட்டது இந்த நூல் புக்கு. முதல் தமிழ் பைபிள் மொழிபெயர்ப்பு. ஸோ பைபிளே வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணதும் 1715. டிராங்ஃபார் மிஷனரி பார்த்தலோமேயஸ் சீகன் பால்க் தமிழ் பைபிளை மொழிபெயர்த்தார். அவருடைய பேர் அது. ஓகேங்களா? தெரிஞ்சால் எழுதுங்களா, எழுதாதீங்க. நெக்ஸ்ட், முதல் அச்சு தமிழ் இலக்கண நூல் 18ஆம் நூற்றாண்டு. வீரமாமுனிவர் கான்ஸ்டான்சோ பிஷி எழுதிய தமிழ் இலக்கண நூல்கள். ஸோ அந்த டைமில் இதெல்லாமே பிரிண்ட் செய்யப்பட்டது. ஓகேங்களா? முதல் தமிழ் நாளிதழ் தமிழ் கெஜெட்டுன்னு சொல்லுவாங்க. இது எப்போ வந்ததுன்னா 1831 வந்தது. முதன்மையான தமிழ் அரசியல் பத்திரிகை சுதேசமித்திரன்னு சொல்லுவாங்க. ஸோ 1882 சுதேசமித்திரன் தான் முதல்ல வந்த பத்திரிகை. முதலாவது தமிழ் பெண்கள் இதழ் பெண்மணி. ஓகேங்களா? தமிழ் பெண்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இதழ் கிரியேட் பண்ணது 1904 பெண்மணி. 19ஆம் நூற்றாண்டில் தமிழ் நாவல்களின் பெருக்கம். அந்த டைமில் தான் நாவல்ஸ் வர ஆரம்பிச்சது. கல்கி கிருஷ்ணமூர்த்தி எழுதிய பொன்னியின் செல்வன் முதலியவை. ஸோ பொன்னியின் செல்வன் நல்ல ஒரு நாவல், அது எல்லாமே அந்த டைமில் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதெல்லாமே பிரிண்ட் ஹிஸ்ட்ரியில் வரும். ஓகேங்களா? 20ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த நூல்கள், பெரியார், பாரதியார், கண்ணதாசன் இவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா அச்சுத்துறையை பெரிதும் மேம்படுத்தின அவங்களுடைய நூல்கள் மூலியமா. நவீன தமிழ் அச்சுத்துறை இப்போ எல்லாமே எப்படி வந்திருக்கு? யூனிகோட் ஃபார்மேட்டில் வந்துருச்சு. தமிழ் டைப்பிங்கில் வந்துச்சு இல்லையா? தமிழ் யூனிகோடு மூலம் இணையத்தில் தமிழ் வளர்ச்சி பெற்றது. ஸோ எல்லாமே தமிழ் டைப்பிங் மூலயமா எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணி நம்ம எல்லாமே என்ன பண்ணியாச்சு, நெட்டில் ஏற்றியாச்சு. ஸோ தமிழ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவுமே விட்டு போகலை. ஸோ பாதுகாக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனம் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பாடநூல்களை அச்சிடுகிறது. ஸோ இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துட்டோம்னா தமிழ்நாடு சிலபஸ் இருக்குங்க இல்லையா, சமச்சீர் கல்வி. ஸோ அதில் எல்லாமே என்ன பண்ணுறது, தமிழில் தான் நிறைய புக்ஸு ரிலீஸ் பண்ணுறாங்க, நிறைய நூல்கள்லாம் அச்சிட பண்ணுறாங்க. ஸோ இது மூலயமா தமிழ்லாம் பாதுகாக்கப்படுகிறது. ஸோ ஆன்லைன் புத்தக வெளியீடுகள், இ புக்ஸ் மூலம் தமிழ் உலகளவில் விரிந்துள்ளது. ஸோ எல்லாருக்கும் உலகம் ஃபுல்லாக தமிழ் தெரியணும்னா ஆன்லைனில் நிறைய இ புக்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? பழைய இ புக்ஸ் எல்லாமே ஆன்லைனில் ஏற்றியாச்சு. முடிவுரை. தமிழ் கல்வெட்டுகள் பண்டைய தமிழர்களின் வரலாறு, மொழி வளர்ச்சி மற்றும் நிர்வாக முறைகளை விளக்குகிறது. தமிழ் ஓலைச்சுவடிகள் நூற்றாண்டுகளாக தமிழ் இலக்கியம், மருத்துவம் மற்றும் அறநெறிகளை பாதுகாத்துள்ளன. அது மட்டும் இல்லாமல் தமிழ் அச்சு வரலாறு தமிழ் மொழி எழுதப்பட்ட நூல்களை அணுக எளிதாக்கி உலகளவில் தமிழ் வளர்ச்சியை மேம்படுத்தியது. இதுதான் கன்க்ளூஷனில் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கான ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்தா போதும். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் டைம். சொன்னதை அப்படியே நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுட்டு சூப்பராக எழுதிடலாம். இந்த பேப்பரை, இந்த கொஷின் எழுதிடலாம். தமிழ் கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள் மற்றும் அச்சு வரலாறு. தமிழ் கல்வெட்டுகள் இன்ட்ரோடக்ஷன். தமிழ் கல்வெட்டுகளின் வகைகள்: பாறை கல்வெட்டுகள், செப்பேடுகள், நடுகற்கள். கோவில் கல்வெட்டுகள். முக்கிய தமிழ் கல்வெட்டுகள்: உத்திரமேரூர் கல்வெட்டுகள், தஞ்சாவூர் பெரிய கோவில் கல்வெட்டுகள், வெள்விக்குடி செப்பேடுகள், சிவகங்கை தமிழ் பிராமி கல்வெட்டுகள், தெற்காசிய நாடுகளின் தமிழ் கல்வெட்டுகள். அடுத்து தமிழ் ஓலைச்சுவடிகள். முக்கிய தமிழ் ஓலைச்சுவடிகள்: திருக்குறள் ஓலைச்சுவடி, பெரிய புராணம் ஓலைச்சுவடி, ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவ ஓலைச்சுவடிகள், நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஓலைச்சுவடி, கம்பராமாயணம் ஓலைச்சுவடி, தமிழ் ஐஜன ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கும் முயற்சிகள். தமிழ் அச்சு நூல்களின் வரலாறு, பிரிண்ட் ஹிஸ்டரி இன்ட்ரொடக்ஷன். தமிழ் அச்சு வளர்ச்சியின் முக்கிய நிகழ்வுகள். முதல் அச்சு தமிழ் நூல், முதல் தமிழ் பைபிள் மொழிபெயர்ப்பு. கண்டினியூவேஷன். நவீன தமிழ் அச்சுத்துறை.
முடிவுரை, தமிழ் கல்வெட்டுகளுடைய முடிவுரை பாயிண்ட்டு, ஓலைச்சுவடிகள், அதோடைய அச்சு வரலாறு.
உங்களுக்கு இந்த கண்டென்ட் ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Watch other episodes in the appropriate playlist. 4G Silver Academy strength, success, clarity. வணக்கம்.